Gem தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். திருப்பாவை என்பது என்ன அப்படின்றத பத்தின விளக்கத்தை இப்போ பார்க்கலாம். திருப்பாவை என்பது ஆழ்வார்கள்ல ஒருவரான ஆண்டாள் அருளிய 30 பாடல்களின் தொகுப்பு. மார்கழி மாதத்தில் கன்னிப்பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியலில் எழுந்து ஆற்றங்கரைக்கு சென்று நீராடி இறைவனை புகழ்ந்து பாடுவதை அடிப்படையாக கொண்டு கண்ணனிடம் சரணாகதி அடையும் வழியை காட்டும் பக்தி பாடல் இது. இந்த பாடல்களில் ஆண்டாளின் கிருஷ்ண பக்தியையும் இந்த நாடு செழிக்கவும் மக்கள் அனைவரும் குறைவின்றி வாழவும் மழை கடவுளிடம் மாதம் மும்மாரி பொழியுமாறு வேண்டிய பாங்கினையும் நாம் கண்டு வியக்கின்றோம். 30 பாடல்களும் பட்டை தீட்டிய வைரம் போல மிளிர்கின்றன. இவை ஆழ்ந்த தத்துவங்களையும் ஆன்மீக அனுபவங்களையும் இறையன்பையும் உணர்த்தும் அற்புத பாசுரங்கள். நாமும் மார்கழி மாதத்தில் இந்த பாசுரங்களை பாடி இறையன்பை பெறுவோம். அம்கண் மா ஞாலத்து என்று தொடங்கும் 22வது பாசுரம். கண்ணனை நோக்கி அந்த பெண்கள் எல்லோரும் கூறுகிறார்கள், கண்ணா, உன்னுடைய கட்டிலின் கீழேதான் நாங்கள் எல்லாம் காத்து கிடக்கிறோம். உன்னுடைய கடைக்கண் பார்வைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம். கண்களை விழித்து எங்களை ஒரு முறை பார்க்க மாட்டாயா? உன்னுடைய கடைக்கண் பார்வை எங்கள் மீது பட்டாலே போதும், எங்கள் சாபங்கள் எல்லாம் கருகி போகுமே என்று வேண்டுகிறார்கள். இந்த பாசுரத்தை திருமதி விஜயலட்சுமி ராஜாராம் பாட கேட்கலாம்.
அங்கண்மார் ஞாலத்து அரசர் அபிமான, அங்கண்மார் ஞாலத்து அரசர் அபிமான, பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டீர் கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம், சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே, கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே. செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ, செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல், திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல், அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே, அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே, எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய், எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய். ஆ ஆ.